நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனதுமே எப்பயுமே நான் செய்கிற ஒரு செயல் ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2021 ஜூலை மாதம் நம்ம ஜீவன் மரம் பசுமை குழு மூலமாக என் கையால் நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் வளாகத்தில் நடப்பட்ட கடம்ப மரக்கன்றோட வளர்ச்சி நிலையை பார்க்கறது என்னோட வழக்கமாகவே இருந்துக்கிட்டு வருது. அந்த வகையில் இன்னைக்கு போய் அந்த மரத்தை பார்க்குறப்ப ரொம்ப பூரிச்சு பிரமிச்சு போனேங்க. ரொம்ப மன மகிழ்ச்சியாகவும் மன நெகிழ்ச்சியும் அடைஞ்சேன். ஏன்னா அதோட வளர்ச்சி நிலை ரொம்ப செழிப்பாக இருந்துச்சு. நான் வச்சதுலேருந்து ஒவ்வொரு வருடமுமே தானே என்னோட பையன் 2 பேர் பிறந்த நாள் அன்னைக்குமே தானே கூட்டிகிட்டு வருவேன். கூட்டிகிட்டு வந்து இதுதான் நான் வச்ச மரம்டான்னு அவங்ககிட்ட சொல்கிறதும், அது பக்கத்தில் நின்று அப்படியே செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறதும் என்னோட வழக்கமாகவே இருந்துக்கிட்டு வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கடுத்து என் பசங்க அவங்களோட பசங்கிட்டையும் அவங்களோட சந்ததிகிட்டையும் இது எங்கள் அப்பா வச்சது, இது எங்கள் தாத்தா வச்சது, இது எங்கள் ஐயா வச்சது, இது எங்கள் பாட்டனார் வச்சது, இது எங்களோட முப்பாட்டனார் வச்சது அப்படின்னு என்னோட ஒவ்வொரு சந்ததிக்குமே தானே இந்த விஷயம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா இப்படி ஒரு இடத்துல ஒரு மரக்கன்று வைக்கிறதுக்கு
நான் என்ன தவம் செஞ்சேன் அப்படின்றது எனக்கு தெரில. நம்ம மீனாட்சி அம்மன் தாயிட்ட நான் நெஞ்சார்ந்து மனசார கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் மாதிரியே தானே இந்த மரமும் பல நூற்றாண்டுகளுக்கும் பல யுகங்களுக்கும் நல்லா செழுமையாகவும் பசுமையாகவும் எல்லாருக்கும் பயன்படுற வகையில் இருக்கணும் அப்படின்றத தான் நெஞ்சார்ந்து வணங்கிக்கிறேன்.
இன்னைக்கு வரைக்கும் சீரும் சிறப்புமா செழிப்போட நீர் பாய்ச்சி களை எடுத்து நல்லா செழிப்பா பராமரிச்சுக்கிட்டு வர்ற இந்த தோட்டத்து பணியாளர் பெருமக்களுக்கு பெரிய கோடான கோடி நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். மனநெகிழ்வோட அப்படி நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலை நோக்கி நம்ம பயணத்தை வந்து தொடர்ந்தோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பகல்நிலா ராஜேஷ். நன்றி, வணக்கம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம். பகல் நிலா.